ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ரொம்ப ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியான ஒரு காலை பொழுது இன்றைக்கி. இதில் ஃபுல்லாமே நான் பேச போகிறதில்ல. அதனுடைய சத்தங்கள், இந்த இனிமையான ஒரு இடத்த முழுசாக நீங்கள் பார்த்து ரசிச்சுட்டு எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மழை பெஞ்சு ஒரு வாரம் கழித்து நம்ம வெளியில் போனோம்னா பசுமையான இந்த இடத்தெல்லாம் பார்க்க முடியும். நாங்கள் மட்டும் ரசித்தா பத்தாது, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் ரசிக்கணுன்றக்காக தான் இந்த வீடியோ. முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஒரு பாத்ரூமுக்கு நேராக போயிடுவாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.
போயிட்டு இவரை கழுவி விட சொல்லு. பாப்பா வா, பெரிய அந்த காரை இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருது, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, அப்படி போயிடுச்சு. அதை கழுவி விட்டுருவேன். அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளதான் கொஞ்ச நேரம் மாடியில் சுற்றிட்டு இருக்கோம். 8 மணி வரைக்கும் தான் அதோட டைமு. அது அப்புறம் உள்ளே போய் படுத்துருச்சு அப்படின்னாக்கா சாப்பிட்டு போய் படுத்து மறுபடியும் போய் உள்ளே படுத்துருவாங்க.
படுத்துது நம்மள மாதிரியே தான் இல்ல?
ஆமாம், அதனால இதுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம வா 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 வா, வெயில் வந்துருச்சு.
சரி சரி.
பப்பி டேய்.
போகணும் கொஞ்சம்.